மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் முடிவுகள் வந்துருச்சு. வந்ததுமே காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த தேர்தல் முடிவை நம்ப முடியல அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஆனால் இதே கருத்தை தான் பாஜகவினுடைய கூட்டணியை சார்ந்த மிக முக்கியமான தலைவர்களும் சொல்லியிருக்கிறார். அதுலேயும் தேவேந்திர பட்னாவிஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் முடிவுகளை எங்களால் நம்ப முடியல அப்படின்னு. அதாவது வெற்றி பெற்ற கட்சியினுடைய முதல்வர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்க போகக்கூடிய நபர் சொல்றாரு, எங்களால் இந்த தேர்தல் வெற்றியை நம்ப முடியலை அப்படின்னு. அப்படி என்றால் இன்னைக்கு ஊடகங்களில் மிக முக்கியமான செய்தியாக வந்திருப்பது அப்படிங்கிறது மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் முடிவுகளில் மிகப்பெரிய சதி நடந்திருக்கிறது அப்படிங்கிறதா. அப்படின்னா அந்த சதி என்ன?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. 1000க்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். மகாராஷ்டிராவினுடைய சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் மோடிக்கே தூக்கி வாரி போட்டிருக்கோம். RSS எதிர்பார்த்திருக்காது. ஏன்னா 288 தொகுதியில் 220க்கு அதிகமான தொகுதிகளில் மோடி வின் பண்ணியிருக்கிறார். எப்படி? யாருக்குமே தெரியல, வாய்ப்பே இல்லை. ஏன்னா மோடியினுடைய கையில் இருக்கக்கூடிய, மோடி அதானியினுடைய கையில் இருக்கக்கூடிய, மோடி அம்பானியினுடைய கையில் இருக்கக்கூடிய ஊடகங்களே என்ன சொன்னாங்க? ஒரு இழுபறி நிலைமை வரலாம், ஒரு 150 ஒரு 120 இப்படித்தான் வரும் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லி இருந்தது. ஆனால் தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு பிறகு 220க்கும் அதிகமான இடத்துல பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. இது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. அதாவது மகாராஷ்டிராவில் நடைபெற்ற தேர்தலில் மிகப்பெரிய சதி நடந்திருப்பதாக ஊடகங்கள் சொல்ல துவங்கியிருக்கின்றன. அதில் எப்படி சதி நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரே ஒரு ஆதாரத்தை உங்களுக்கு இந்த இடத்துல நான் விளக்க விரும்புகிறேன். அதாவது 2.2% வாக்குகளில் 36 இடங்களில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், பாஜக கூட்டணியில் மிக முக்கியமான கட்சி அப்படிங்கிறது ஏக்நாத் ஷிண்டேனுடைய சிவசேனா கட்சி. இந்த கட்சி maharashtra சட்டமன்ற தேர்தலில் 12.44% வாக்குகளை வாங்கியிருக்கு. அதே நேரத்தில் நம்முடைய உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா கட்சி அவர்கள் எவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா 10.22%. அப்போ ஏக்நாத் ஷிண்டேக்கும் உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா கட்சிக்கும் இடையில வாக்கு சதவீதத்தினுடைய வேறுபாடு அப்படிங்கிறது வெறும் 2.22%.
ஆனால் ஷிண்டேவனுடைய சிவசேனா கட்சி 56 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதே நேரத்தில் உண்மையான சிவசேனா கட்சி, உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா கட்சி இருக்கு இல்லையா, அது 20 தொகுதிகளில் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கு. வெறும் 2.22% வாக்குகளில் சிவசேனாவுடைய ஷிண்டே அணி கூடுதலாக 36 தொகுதிகளில் எப்படி வெற்றி பெற்றது அப்படிங்கிற சந்தேகம் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய நடுநிலைமையான ஊடகங்கள் கேட்க துவங்கி இருக்கின்றன. இதுக்கு மோடி பதில் சொல்லி ஆகணும், இல்லை பாஜக பதில் சொல்லி ஆகணும். இவர்கள் சொல்ல போறதில்லை. ஆனால் தேர்தல் ஆணையமாவது இதற்கு பதில் சொல்லுமா அப்படின்னு இந்திய மக்கள் காக்க துவங்கி இருக்கிறார்கள். சரி, இது ஒரு புறம். நீங்க மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நான் ஆரம்பத்திலிருந்தே பார்க்குறேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1.5 மணி நேரம் வாக்கு எண்ணிக்கை துவங்கி 1.5 மணி நேரத்தில் ரெண்டாவது சுற்று நடந்து முடிந்ததற்கு பிறகு அங்கு இருக்கக்கூடிய அந்த இடங்கள் அவர்கள் பெற்ற இடங்களுடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி வந்து 126 இடங்கள்ல முன்னணியில் இருக்கு. அதே நேரத்தில் இந்தியா கூட்டணி 125 இடங்கள்ல முன்னணியில் இருக்கு. மூன்றாவது சுற்று ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சு சில நிமிடங்கள்ல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பாஜக 180 இடங்கள்ல வெற்றி வருது. அதே நேரத்தில் காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கிறது. இந்த இடத்துல நீங்க ஒரு மிக முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, ஹரியானாவில் சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது இதே மாதிரி தான். நீங்க பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் தொடக்கத்தில் என்ன நடந்தது அப்படின்னா 10 இடங்கள்ல தான் பாஜக கூட்டணி முன்னணியில் இருந்தது. ஹரியானாவில் காங்கிரசினுடைய அலுவலகங்கள்ல எல்லாம் காங்கிரஸ் தொண்டர்கள் வெற்றியை கொண்டாட துவங்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அங்க நாலாவது சுற்று எண்ணப்படுகிறது. எண்ணப்படும் போது அப்படியே எல்லாமே தலைகீழ மாறுது. ஹரியானாவில் பாஜக ஆட்சியை பிடிக்குது. அதன் பிறகுதான் உங்களுக்கு தெரியுமே, காங்கிரஸ் கட்சி வந்து நேரடியாக தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறான். அங்கே வந்து பயன்படுத்தப்பட்ட வாக்கு இயந்திரங்கள் எல்லாம் 99% சார்ஜ் இருக்கப்பா. அதாவது வாக்குச்சாவடியில் பயன்படுத்துகிற EVMல எப்படியப்பா 99% சார்ஜ் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எளிமையான கேள்வியை கேட்டாங்க. ஆனால் ஆணவத்தோடு ரொம்ப ஒரு மாதிரி, அதாவது ஒரு கிண்டலும் கேலியுமாக தேர்தல் ஆணையம் அதற்கு பதில் சொன்னதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ ஹரியானாவில் நடந்ததற்கு ஒப்பான நிகழ்வு மகாராஷ்டிராவிலையும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதுக்கு பின்னாடி EVM இருக்கு அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டு இதுல வலுவாக எழுந்துட்டு இருக்கு. சரி, இதுல சிவசேனா கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சஞ்சய் ராவத் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். இந்த பாஜகவினுடைய இந்த RSS வெற்றிக்கு பின்னால் நீதிமன்றம் இருக்கிறது, மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் இருக்கிறது அப்படின்னு சொல்றார். எப்படி? அதாவது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், maharashtra வில் இதுக்கு முன்னாடி எப்படி மோடி வந்து அங்கே ஆட்சி அமைச்சிட்டு இருந்தார் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அஜித் பவாரனுடைய கட்சியை வந்து உடைச்சிட்டாங்க. அதே மாதிரி உத்தவ் தாக்கரேனுடைய கட்சியை உடைச்சிட்டாங்க. உடைச்சு தான் அங்கே கட்சி நடத்திட்டு இருந்தாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இது தொடர்பான வழக்கு, இது வந்து ஜனநாயக படுகொலை, இதில் வந்து உச்சநீதிமன்றம் தலையிடணும் அப்படிங்கிற வழக்கு வந்து மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றத்திடம் இருந்தது. அப்போதைய நீதிபதியாக இருந்தவர் ஓய்வு பெற்ற சந்திரசூட். சந்திரசூட் இதை பற்றி கண்டுக்கவே இல்லை. இப்போ என்ன அப்படின்னா, maharashtra வில் என்ன அப்படின்னா, என்ன நடந்தாலும் RSS பார்த்துக்கும், என்ன நடந்தாலும் நமக்கு ஃபேவராக தான் தீர்ப்பு வரும், நம்ம கைகளில் தான் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற ஆணித்தரமான நம்பிக்கை அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களிடமும் கட்சி பிரமுகர்களிடமும் இருக்குது. இது வந்து மிகப்பெரிய அளவில் பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு ஒரு காரணமாகவும் இருந்திருக்கு அப்படின்னு சஞ்சய் ராவத் சொல்கிறார். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் கேட்கலாம், maharashtra வில் பாஜக வெற்றி பெற்றிருக்கு, ஆனால் ஜார்க்கண்டில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கே. அங்கே தான் நீங்கள் பார்க்கணும். இது வந்து ஒரு உடன்பாடு மாதிரி. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஹரியானாங்கிற பெரிய மாநிலத்தில் பாஜக வெற்றி பெறுது, ஜம்மு காஷ்மீருங்கிற சின்ன மாநிலத்தில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுது. அதே நேரத்தில் நீங்கள் இப்போ வாங்க, maharashtra ங்கிற கூடிய ஒரு மிகப்பெரிய மாநிலம், மிகப்பெரிய மாநிலம்னா சாதாரணமான மாநிலம் அல்ல. ஏன்னா இந்தியாவிலேயே அதிகமான வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாநிலம். சரியா? மும்பையை சுற்றி தான் இந்தியாவுடைய பொருளாதாரத்தினுடைய ஆணிவேர் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு மாநிலத்தில் பாஜக வெற்றி பெறுது. ஒரு சின்ன மாநிலம் ஜார்க்கண்டில் பாஜக தோக்குது. இது ஒரு உடன்பாடு அப்படின்னு சொல்லப்படுது. இது ஏற்கனவே செட் செய்யப்பட்ட விஷயம் அப்படிங்கிற சந்தேகம் இன்றைக்கு பல மிகப்பெரிய அளவில் வலுவாக எழுந்துட்டு இருக்கு. அதனால தான் நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன். இன்னைக்கு பாஜகவுடைய முதல்வராக maharashtra வில் வந்து வரப்போறார் அப்படிங்கிற தேவேந்திர பட்னாவிஸ் என்ன சொல்றாரு, இந்த தேர்தல் முடிவுகளை நம்ப முடியல அப்படின்னு சொல்றாரு. இப்போ காங்கிரஸ் சொல்றதுல காரியம் இருக்கு இல்லையா, இல்லை உத்தவ் தாக்கரே சொல்றதுல காரியம் இருக்கு, இல்லை சரத்பவார் சொல்றதுல காரியம் இருக்கு. ஏன்னா அவங்க தோத்துட்டாங்க. இவ்வளோ பெரிய தோல்வியை அவங்க எப்போதுமே எதிர்பார்ப்பாங்க. இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய தலைவர் மரணம் அடைகிறார் அப்படின்னா இந்த மாதிரியான ரிசல்ட் எல்லாம் வரும். ஒரு பெரிய நம்ம நம்ப முடியாத அளவிற்கான ஒரு விஷயத்திற்கு பிறகு ஒரு மாநிலத்தில் ஒரு தேர்தல் நடக்குன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அப்படி ஒன்றும் இல்லை இல்லையா? maharashtra வுடைய நிலைமை நமக்கு தெரியும். அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய நிலைமை என்ன இல்லையா? அங்கே வந்து சிவாஜி சிலை உடைந்த விஷயம் எப்படி இருந்தது, அதே மாதிரி அங்கே பல்வேறு அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கான பாதை, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ அவ்வளோ பெரிய சிக்கல் இருக்கக்கூடிய இடத்துல 220க்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெற்றது அப்படிங்கிறது, பாஜக வெற்றி பெற்றிருந்தா கூட இவ்வளோ பெரிய சந்தேகம் வராது. பாஜக ஒரு 150 இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியில் இருக்கிறாங்கன்னா அது வந்து இந்த அளவுக்கு விவாதமாக இருக்கணும்னா கண்டிப்பாக ஆயிருக்காது. ஆனால் இங்கே என்ன அப்படின்னா 222 இடங்கள்ல எப்படி பாஜக வெற்றி பெறும்?
அதுக்கு தான் இவ்வளோ பெரிய சந்தேகங்கள் வருது. அப்போ இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய தந்திரங்கள் இருக்கிறது. முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது, வாக்கு எந்திரங்கள் ஒழிக்கப்பட வேண்டிய காலம் வந்துருச்சு. இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னா வாக்கு எந்திரங்கள் முற்றிலுமாக ஒழிக்கப்படணும். இல்லைன்னா இந்திய ஜனநாயகம் அப்படிங்கிறது கேள்விக்குறியாகும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.